வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். புதிய அரசாங்கத்தின் உண்மை நிலை மக்கள் மத்தியில் வெளியிடப்பட்டுள்ளது, சஜித் தெரிவிப்பு. இனப்பிரச்சினைக்கான தீர்வு விடயத்தில் ஒற்றுமையாக செயற்பட வேண்டும், செல்வன் அடைக்கலநாதன் கோரிக்கை. ஐந்து அமைச்சு பதவிகளுக்கு பதில் அமைச்சர்கள் நியமனம். யாழில் பரவி வந்த எலிக்காய்ச்சல் நிலைமை கட்டுப்பாட்டுக்குள். தமிழரசுக் கட்சியின் தலைவர் விவகாரம் தொடர்பில் இருபத்தி எட்டாம் தேதி இறுதி முடிவு.
அன்பார்ந்த பார்வையாளர்களே, உங்களுடைய நிறைந்த ஆதரவை வழங்கி எமது வானம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எனினும் இன்னும் எமது சேனலை ஆரம்பித்து ஒன்றரை வருடங்கள் ஆகியும் எமக்கான பார்வையாளர்களின் ஆதரவு குறைவாகவே உள்ளது. மேலும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே தொன்னூற்றி எட்டு வீதமானோர் பார்வையிட்டு வருகிறீர்கள். உங்களுடைய ஆதரவு எமக்கு மிகவும் முக்கியமானது. எங்களை ஊக்குவிக்கவும் எமது செய்திகளை தடையின்றி உடனுக்குடன் அறிந்து கொள்ளவும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் பெல் பட்டனை அழுத்தி எம்மை உற்சாகப்படுத்துங்கள்.
ஜனாதிபதி Anura Kumara Dissanayake இன்று இந்தியாவுக்கு விஜயம் மேற்கொண்டுள்ளார். இதன்போது ஜனாதிபதி Anura Kumara Dissanayake இந்தியாவின் வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர், பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் மற்றும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஆகியோரை சந்தித்துள்ளதாக ஜனாதிபதி ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாண மாவட்டத்தில் நிலவும் மழையுடனான காலநிலையால் எதிர்வரும் காலங்களில் டெங்கு நோய் மற்றும் எலிக்காய்ச்சல் என்பவற்றின் தாக்கம் தீவிரமடைவதற்கான சந்தர்ப்பங்கள் அதிகளவில் காணப்படுவதாக யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் ஆ கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். பருத்தித்துறையில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்துரைத்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் யாழ்ப்பாண மாவட்டத்தில் எலிக்காய்ச்சலினால் எழுபத்தி ஆறு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். அரிசியை கட்டுப்பாட்டு விலையை மீறி விற்பனை செய்யும் வர்த்தகர்களை தேடி தொடர்ந்தும் சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. அதன்படி இதுவரையில் முன்னூற்றி ஏழு சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபையின் தலைவர் அசல பண்டார தெரிவித்துள்ளார். அதன்படி தவறிழைத்துள்ள வர்த்தகர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க நாளை முதல் ஆரம்பிக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இனப்பிரச்சினைக்கான தீர்வு விடயத்தில் ஒற்றுமையாக செயற்பட வேண்டும் என தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். வவுனியாவில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்துரைத்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இனப்பிரச்சினை சார்ந்த விடயத்தில் ஒரு கட்சி எடுக்கும் தீர்மானத்துக்கு ஆதரவாக ஏனைய கட்சிகளும் இருக்க வேண்டும் என்பது சாத்தியமற்றதாகும். ஒற்றுமையான தீர்வு திட்டம் ஒன்றை முன்வைக்கும் போதே அது பலமானதாக இருக்கும் என தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் பண்டிகை காலத்தில் கோழி இறைச்சியின் விலை மேலும் அதிகரிக்கலாம் என வியாபாரிகள் தெரிவிக்கின்றார்கள். தற்போது சந்தையில் ஒரு கிலோகிராம் கோழி இறைச்சியின் விலை தொள்ளாயிரம் ரூபாய் முதல் ஆயிரத்தி இருநூறு ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. இருப்பினும் எதிர்வரும் நாட்களில் கோழி இறைச்சியின் விலை மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக வியாபாரிகள் குறிப்பிட்டுள்ளனர்.
உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டு ஜனாதிபதி Anura Kumara Dissanayake இந்தியா சென்றுள்ளதன் காரணமாக ஐந்து அமைச்சர்களுக்கு பதில் அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். ஜனாதிபதி ஊடக பிரிவு விடுவித்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய வெளிவிவகாரம், வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் மற்றும் சுற்றுலாத்துறை பதில் அமைச்சராக பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திராவும், பதில் டிஜிட்டல் பொருளாதார அமைச்சராக பிரதி அமைச்சர் எரங்க வீரட்னாவும், பதில் பாதுகாப்பு அமைச்சராக பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகரவும் நியமிக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் நிதி மற்றும் திட்டமிடல் பொருளாதார அபிவிருத்தி பதில் அமைச்சராக பிரதி அமைச்சர் கலாநிதி ஹர்ஷன சூரிய பெருமாவும், பதில் தொழில் அமைச்சராக பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்கவும் நியமிக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. மக்கள் பல பிரச்சினைகளை எதிர்நோக்கி வரும்போது பொய்களை கூறி ஆட்சி செய்யும் இந்த அரசாங்கத்தின் உண்மை நிலை மக்கள் மத்தியில் தற்போது வெளிப்படுத்தப்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். பமுனுகம பகுதியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் வைத்தே அவர் இதனை தெரிவித்துள்ளார். நாட்டில் ஏற்பட்டுள்ள அரசியல் மாற்றத்துடன் நாட்டை கட்டியெழுப்பும் விடயத்தில் எந்த வகையான வேலை திட்டம் மற்றும் எவ்வாறான ஆட்சி முறை முன்னெடுக்கப்படுகிறது என்பது தொடர்பில் சகல உன்னிப்பாக கவனித்து வருகின்றார்கள். தற்போதைய ஆட்சியாளர்கள் முன்னதாக கூறியதையும் தற்போது செய்வதையும் பார்க்கும்போது பாரிய இடைவெளி காணப்படுகிறது. நாட்டில் இயற்கை அனர்த்தங்கள் ஏற்படும் போது வழங்கப்படும் நிவாரணங்கள் போதுமானதாக இல்லை என தற்போதைய ஆட்சியில் உள்ள அரசாங்கம் முன்பு கூறி வந்தது. அந்த நிவாரணம் குறைந்தது சுமார் ஒரு லட்சமாக இருக்க வேண்டும் என்று தெரிவித்தார்கள். அண்மையில் ஏற்பட்ட வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வழங்கப்பட்ட நிவாரணத் தொகை நாற்பதாயிரம் ரூபாயாகவே காணப்படுகிறது. பொருட்களின் விலையை குறைப்போம், வாழ்க்கை சுமைகளை குறைப்போம் என்று தேர்தல் மேடைகளில் பிரஸ்தாபித்தாலும் இன்று தேங்காய் தட்டுப்பாடும் அரிசி தட்டுப்பாடு நிலவி வருகிறது. வெளிநாட்டிலிருந்து அரிசி இறக்குமதி செய்ய மாட்டோம் என்று கூறினார்கள். இன்று வெளிநாட்டிலிருந்து அரிசியை இறக்குமதி செய்து வருகின்றார்கள். அரிசி தட்டுப்பாட்டுக்கும் தேங்காய் தட்டுப்பாட்டுக்கும் தேசிய ரீதியில் தீர்வு இல்லை என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மேலும் தெரிவித்துள்ளார். பாடசாலைகளில் கற்பித்தல் செயற்பாடுகளில் ஈடுபட்டு வரும் சுமார் பதினாறாயிரம் அபிவிருத்தி உத்தியோகத்தர்களை ஆசிரியர் சேவைக்குள் உள்வாங்குமாறு கோரி கல்வி அமைச்சுக்கு முன்பாக இடம்பெற்ற ஆர்ப்பாட்டத்துடன் தொடர்புடைய மேலும் மூன்று சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்கள் படுகொலை பதில் நீதிவான் டொலானி முனசிங்க முன்னிலையில் பிரசன்னப்படுத்தப்பட்டனர். இதன் பின்னர் அவர்களில் இரண்டு பேர் பிணையில் விடுவிக்கப்பட்டதுடன் மற்றொருவரை எதிர்வரும் பதினேழாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிவான் உத்தரவிட்டுள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பில் முன்னதாக நான்கு பேர் கைது செய்யப்பட்டதுடன் அவர்கள் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார்கள். கல்வி அமைச்சின் முன்பாக அபிவிருத்தி உத்தியோகத்தர்களால் அண்மையில் முன்னெடுக்கப்பட்ட ஆர்ப்பாட்டத்தின் போது மூன்று காவல்துறை அதிகாரிகள் காயமடைந்துள்ளனர். சட்டவிரோதமாக மரப்பலகைகளை ஏற்றிச் சென்ற இரண்டு பேர் சாவகச்சேரி காவல்துறையினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைதான இருவரும் சாவகச்சேரி காவல்துறையினால் தடுத்து வைத்து விசாரிக்கப்படுவதாக சாவகச்சேரி காவல்துறை பொறுப்பதிகாரி தெரிவித்துள்ளார். அவர்கள் ஊராகத்துறை பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோதமாக கடத்தப்பட்ட மரப்பலகைகளின் பெறுமதி பதினைஞ்சு லட்சம் ரூபாய் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது.
சிவனொளி பாதமலை பருவகாலம் நேற்று முதல் ஆரம்பமாகியுள்ள நிலையில் யாத்ரீகர்களின் வசதிக்காக மேலதிக பேருந்து சேவைகள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளது. புறக்கோட்டை மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து ஹட்டன் வரை வழமையாக இடம்பெறும் பேருந்து சேவைகளுக்கு மேலதிகமாக வார இறுதி நாட்களில் நல்ல தண்ணிய வரை மேலதிக பேருந்து சேவைகள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதே நேரம் ஹட்டன் தொடருந்து நிலையத்திற்கு அருகிலிருந்து நல்ல தண்ணி வரையிலும் விசேட பேருந்து சேவைகள் இடம்பெறுவதாக இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் பல பகுதிகளில் பரவி வந்த எலிக்காய்ச்சல் நிலைமை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டதாக யாழ்ப்பாண சுகாதார பிரிவு அறிவித்துள்ளது. இந்நிலையில் தற்போது பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் இருபத்தி எட்டு பேரும் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் பதினோரு பேருமாக மொத்தமாக முப்பத்தி ஒன்பது பேர் எலிக்காய்ச்சலுக்காக தற்சமயம் சிகிச்சை பெற்று வருவதாக யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் அ கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். அதே நேரம் கடந்த மூன்று நாட்களுக்கு முன்னர் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த கரவெட்டி துன்னாலை பகுதியைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதுடைய இளைஞர் உயிரிழந்திருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவர் விவகாரம் தொடர்பில் எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதிக்கு தீர்க்கமான முடிவொன்று எட்டப்படும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் தெரிவித்துள்ளார். அன்றைய தினம் இடம்பெற்ற இலங்கை தமிழரசுக் கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டத்தின் போது இந்த தீர்மானம் எட்டப்பட்டது என்று அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். இதேவேளை இலங்கை தமிழரசுக் கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டம் நேற்று வவுனியாவில் இடம்பெற்றது. இந்த கூட்டத்தை தலைமை தாங்குவது தொடர்பில் அமைதியின்மை ஏற்பட்டது. நீண்ட நேர கருத்தாடலின் பின்னர் மாவை சேனாதிராஜாவின் பதவி விலகலை மீளப்பெற அனுமதிப்பதா இல்லையா என்பது தொடர்பில் அடுத்த கட்டத்தில் வாக்கெடுப்பு நடத்தி முடிவெடுப்பதற்காக தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இது தொடர்பான விவரங்களை இலங்கை தமிழரசுக் கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் எஸ் சுமந்திரன் எமது செய்திச் சேவைக்கு ஏற்கனவே வழங்கியிருந்தார். மிகவும் சிக்கலாக மற்றும் சவாலான சர்வதேச இறையாண்மை பத்திர கடன் மறுசீரமைப்பை இலங்கை வெற்றிகரமாக நிறைவு செய்துள்ளதாக நிதியமைச்சு அறிவித்துள்ளது. அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இதனை தெரிவித்துள்ள நிதியமைச்சர், இறையாண்மை பத்திர உரிமையாளர்களில் தொன்னூற்றி எட்டு சதவீதமானோரும் பத்திர பரிமாற்றத்திற்கு விருப்பம் தெரிவித்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி தற்போதுள்ள பத்திரங்களுக்கு பதிலாக புதிய பத்திரங்களை வெளியிடுவது மூலம் சர்வதேச இறையாண்மை பத்திரங்களின் மறுசீரமைப்பு ஆரம்பிக்கப்படும் என்று நிதியமைச்சு முன்னதாக அறிவித்திருந்தது. கடந்த நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி இலங்கை அரசாங்கத்தினால் உத்தியோகபூர்வ அழைப்புதல் வெளியிடப்பட்டதுடன் அன்றைய திகதியில் பத்திரத்தின் பெறுமதி பன்னிரண்டு புள்ளி ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர்கள் நிலுவையில் இருந்தது. அதன்படி இறையாண்மை பத்திரங்களை மறுசீரமைக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. பத்திரதாரர்கள் புதிய பத்திரங்களுடன் தங்கள் பத்திரங்களை பரிமாற்றிக் கொள்வதற்கு மூன்று வார கால அவகாசம் வழங்கப்பட்டதுடன் அதற்கான இறுதி நாளாக கடந்த பன்னிரெண்டாம் தேதி நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. இவ்வாறான ஒரு பின்னணியில் இலங்கை சர்வதேச இறையாண்மை பத்திர கடன் மறுசீரமைப்பு வெற்றிகரமாக நிறைவடைந்துள்ளதாக நிதியமைச்சு அறிவித்துள்ளது. இரண்டு வருட நீண்ட பேச்சுவார்த்தைகளின் பின்னர் இலங்கை தமிழ் சர்வதேச இறையாண்மை பத்திரங்களின் மறுசீரமைப்பை வெற்றிகரமாக நிறைவு செய்துள்ளதாக நிதியமைச்சு குறித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் இலங்கையின் சர்வதேச இறையாண்மை பத்திரங்களின் மறுசீரமைப்பு தொடர்பான இறுதி அறிவிப்பு நாளை வெளியாகும் என்று நிதியமைச்சு எதிர்பார்க்கப்படுகிறது. இத்துடன் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.